என்னதான் நம்ம டீம் இந்தியா வேர்ல்ட் கப்பை ஜெயிச்சிருந்தாலுமே நம்ம விராட் கோஹ்லி வந்து இதுதான் என்னோட கடைசி டி டுவெண்ட்டி மேட்ச் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேற்றைய மேட்ச் முடிஞ்சதுமே அறிவிச்சிட்டாருங்க. வாங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது நேற்று நடந்து முடிஞ்ச India versus South Africa T twenty World Cup ஃபைனலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் டீம் வந்து செம்மையா ப்ளே பண்ணி ஏழு ரன் வித்தியாசத்தில் மேட்சே வின் பண்ணிட்டாங்க. தாண்டா மேட்ச் மேட்ச்னா இப்படி தாண்டா இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ப்ரெஷரான கேமுங்க. கடைசி நாலு ஓவர் ஒரு ஃபேனு கூட மூச்சு நின்று இருக்காது. அதுலேயும் கடைசி அஞ்சு ஓவரில் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் இவங்க எங்க ஜெயிக்க போறாங்க, அவ்வளோதான் டிவி ஆஃப் பண்ணிட்டு படுக்கலாம். இருந்தாலும் ஒரு சின்ன நம்பிக்கை இருந்துச்சு, சரி பரவாயில்ல ஏதாச்சும் பண்ணுவாங்களான்னு பார்ப்போமேன்னு பார்த்தோம். ஸோ நாங்களும் ஜெயிச்சு காமிப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தாங்க நம்ம கிளாஸனோட விக்கெட் எடுத்தாங்க. அப்பவே கேம் வந்து நம்ம இந்தியன் டீம் பக்கம் வந்து மாறிடுச்சு. கடைசி ஒரு ஓவருக்கு பதினாறு ரன் அடிக்கணுங்க. அப்போ வந்து நம்ம ஹர்திக் பாண்டியா தான் போலிங் போடுவார். வெறும் ஒன்பது ரன் மட்டும் தான் கொடுப்பாரு. அது மூலமா நம்ம இந்தியன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்சே ஜெயிச்சிருவாங்க. ஸோ இது மூலமா நம்ம இந்தியன் டீம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுக்கு அப்புறம் இப்போ வந்து ரெண்டாவது டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அப்போ வந்து எம் எஸ் தோனி வாங்கி கொடுத்தாரு. இப்போ வந்து நம்ம ரோஹித் சர்மா வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் ஆச்சுங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இங்கிலாந்து ரெண்டு தடவை ஜெயிச்சிருக்காங்க, வெஸ்ட் இண்டீஸ் ரெண்டு தடவை ஜெயிச்சிருக்காங்க. இப்போ நம்ம இந்தியன் டீம் வந்து ரெண்டு தடவை ஜெயிச்சிருக்காங்க. இந்த வருஷம் வந்து நம்ம விராட் கோஹ்லி வந்து ஃபுல்லாவே சொதப்பினாலுமே ஃபைனல்ஸ்னு வரும்போது நம்ம விராட் கோஹ்லி வந்து பாத்தீங்கன்னா செம்மையா ப்ளே பண்ணாருங்க. நேத்திய மேட்ச்ல எழுபத்தாறு ரன் வந்து அவர் மட்டும் தான் அடிச்சாரு. ஸ்ட்ரைக் ரேட் மட்டும் தான் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. இன்னும் ஒரு கொஞ்சம் ஒரு நூத்தி ஐம்பது ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடி இருந்தார் அப்படின்னா கண்டிப்பா நம்ம இந்தியன் டீம் வந்து நூத்தி தொண்ணூறு இரநூறு ரன் கிட்ட அடிச்சிருப்பாங்க. இருந்தாலும் ஃபைனல்ஸ்ல நம்ம மூணு விக்கெட் இழந்ததுக்கு அப்புறம் நம்ம விராட் கோஹ்லி நிக்கல அப்படின்னா கண்டிப்பா நம்ம இந்தியன் டீம் நூத்தி ஐம்பதே அடிச்சிருக்க மாட்டாங்க. அவரால் தான் நூத்தி எழுபது ரன் வரைக்கும் வந்துச்சு. ஃபைனல்ஸ்ல அடிச்சு ஜெயிக்க வச்ச நம்ம விராட் கோஹ்லி தான் மேன் ஆஃப் the match அவார்டுமே கொடுத்தாங்க. அவார்டு கொடுக்கும் போதே சொல்லிட்டாரு, இதுதான் என்னோட டி டுவெண்ட்டியோட லாஸ்ட் மேட்ச் அப்படின்னு சொல்லி. அதாவது வேர்ல்ட் கப் ஜெயிச்சது வந்து எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் எங்க ஃபேன்ஸ்க்காக நான் வந்து இதை பண்ணி தான் ஆகணும். இனிமேல் நான் வந்து இந்தியன் டீமுக்காக டி டுவெண்ட்டி மேட்ச் வந்து விளையாட மாட்டேன், மற்றபடி ஓடிஐ டெஸ்ட்லாம் விளையாடுவேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேற்று மேட்ச் முடிஞ்சது man of the match award கொடுக்கும் போதே நம்ம விராட் கோஹ்லி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காருங்க. சரி ஓகே, நம்ம விராட் கோலியோட ரிட்டர்ன் பண்ற பத்தின உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க.